பிரதமரையா அயோத்தியில செய்யக்கூடிய இந்த காரியம் ஐநூத்தி வருஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்து சொன்னேன் நம்ம நாட்டுல மாத்திரம் இல்ல விதேசத்துல கூட வெளிநாட்டில் கூட எல்லாரும் ரொம்பவே ரொம்ப கூர்மையை கவனிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இதற்கான ஏற்பாடுகள் மக்கள் வேற எந்த கட்சியோ ஒரு ஆர்கனைசேஷனோ இல்ல மக்களே அவங்களே அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய கிராமத்து கோவில்ல போய் அந்த ராமநாம சங்கீர்த்தனோ பஜனை விதமா பாடல்களை பாடி அங்க இருக்கக்கூடிய கோவில் இருந்து அந்த காட்சியை பார்க்கணும் அயோத்தியில அப்படின்னு ஆசைப்பட்டு நிறைய முயற்சி தானா எடுத்தாங்க மக்களா வந்து இறங்கினது நேற்றுக்கு நான் எனக்கு கிடைக்கக்கூடிய செய்தி இது எங்க கட்சிக்காரங்கன்னு மாத்திரம் இல்ல பொதுமக்கள் கூட நிறைய பேர் எங்களை செய்ய விட மாட்டேங்கிறாங்க அனுமதி கேட்டா கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஆனா கொடுக்காம நம்ம லெட்டர் அப்படியே இருக்குது மறுக்கலயேங்கிறாங்க ஆனா நாங்க ஒருவேளை அங்க போட்டு ஜமக்கணம் போட்டு உட்கார வைக்கிறதுக்கு ஒரு சின்ன மேடையை போட்டு பாடுறதுக்கு அதுக்கு ஒரு மைக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு போலீஸ் நிக்க வச்சு எங்களை மிரட்டுறாங்க வேணா சொல்லலாம் தாராளமா பொய் வதந்திய சொல்லிட்டாங்க ஒரு பொறுப்புள்ள இருக்க இருக்கக்கூடிய அமைச்சர் மத்திய அமைச்சர் சொல்லனாமா அப்படி இல்லீங்க நான் அவ்வளவு சீக்கிரமா இந்த மாதிரி விஷயத்துல தலையிட மாட்டேன் ஆனா எனக்கு வந்ததுக்கு முன்னறிவிச்சிட்டு என்னுடைய ப்ரோகிராம ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி கொடுத்துட்டு விவரமா நான் இங்க இங்கெல்லாம் போக போறேன்னு சொல்லி அவங்களுக்கு போட்டு அவங்களும் அந்த என்னுடைய ப்ரோக்ராம் ஷெடியூல காஞ்சிபுரத்துக்கும் கொடுத்து அனுப்பி எல்லாம் நடக்குது ஆனா நான் கலந்துக்க வேண்டிய அந்த இவெண்ட்ல கூட டிவி வச்சு பி எம் நடத்தக்கூடிய அயோத்தியா விவகாரத்தை எல்லாரையும் விரட்டினார் அவங்க நிர்வாகிகள் எனக்கு போன் பண்ணாங்க நான் நீங்க கூப்பிடுறீங்கன்னு வரேங்க நான் என்ன பண்ண முடியுதுன்னு அவங்களை கேட்கவும் கேட்டேன் ராத்திரி வரைக்கும் அந்த சப் இன்ஸ்பெக்டர் அங்கிருந்து போல வரிசை அந்த நிர்வாகிகள் கலெக்டரோட எஸ்பியோட அந்த அடிஷனல் எஸ்பியோட வரிசையா எல்லாரோடய பேசிட்டு இருக்காங்க எல்லாரும் சொல்றது என்ன உங்களுக்கு ரிஜெக்ஷன் லெட்டர் வரலையே அதனால நீங்க வேணா பண்ணிக்கங்க அதாவது வேணா பண்ணிக்காங்க ஆனா கையில லெட்டர் இல்ல அது பொது இடம் அங்க பண்ணக்கூடாது லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும் சரிங்க கோவிலுக்கு போலான்னா கோவில்ல நான் ஆல்ரெடி உத்தரவு வந்துருச்சுன்னு நான் உங்களுக்கு வேணா அந்த எத்தனை இடத்துல இருந்து வந்திருக்குன்றத படிச்சு காட்டுறேன் வேற சரி பேப்பர் இப்ப வரைக்கும் வரைக்கும் நான் சும்மா விஷயம் உங்களுக்கு நாலஞ்சு சொல்றேன் ஆனா அமைச்சர் பாபு அவர்களுடைய ட்வீட்லயே போய் பாருங்க அவரு போட்டிருக்கிற ட்வீட்டு கீழவே அவருக்கு பதில் கொடுக்கறாங்க மக்கள் ஐயாவை பாருங்க நிராகரிச்சு எனக்கு லெட்டர் வந்துருச்சு

ஆனா தினமலர் சொன்னா மாத்திரம் மீதி பேர் சொன்ன வதந்தி இல்லன்னா கூட ஏன் அந்த வதந்திக்கு உடனே பதில் கொடுக்கல அமைச்சர் சேகர் பாபு உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறேன் அந்த மாதிரி ஆர்டரே கொடுக்கலன்னு சொன்னா மக்களுக்கு சொல்லுங்க நீங்க கோவில்ல போய் இத கொண்டாட விரும்புறீங்கன்னா தாராளமா பண்ணிக்கங்க எந்த விதமான தடுப்பும் இல்லைன்னு சொல்லணுமா இல்லையா அது சொல்லல போலீஸ் நிக்கிறாங்க அதாவது அறநிலைத்துறை ஹிந்து அறநிலை துறை இந்து மக்களுடைய வழிபாடு விதானத்துல கலந்துகிட்டு அவங்களுக்கு உதவியா இருக்கணுமா இல்ல அவங்களுக்கு எதிர்மறையா போன அறநிலத்துறை அமைச்சர் ஹிந்துவுக்கு ஏதுவா அவங்களுக்கு ஒத்துழைக்கணுமே தவிர இந்த மாதிரி விதத்துல கேட்டா நியாய பிரகாரம் எங்கம் நிராகரிச்சேனா மறுத்த அது வழியே இல்ல உங்களுக்கு அவங்க மறுக்க மாட்டாங்க நிராகரிக்க மாட்டாங்க லாஸ்ட் அடிப்பாங்க ஆனா சில பேருக்கு இருக்காங்க ஆனா போலீஸ் மாத்திரம் எல்லா இடத்துலயும் வச்சு நீ டிவி போடாத கரண்ட் கனெக்ஷன் கொடுக்காத சில இடத்துல அந்த எல்இடி சப்ளை பண்ற சின்ன சின்ன தம்பிங்க பாவம் தொழில் நடத்துறாங்க அவங்க எல்இடி சப்ளை பண்ணி சம்பாதிக்கிறாங்க அவங்கள மிரட்டுறாங்க போலீஸ் போய் யாருக்கு நீ கொடுக்குற எல்இடி நத்திங் டூ நிறுத்த பணத்தை கொடுத்துட்டு எல்இடியை கொண்டு வைங்கப்பா அயோத்தியில பிரதமர் பண்றாரு நாங்க பாக்கணும்ன்றவங்களை கூட நிறுத்துறாங்க போலீஸ் மூலமா நிறுத்துறாங்க அதனால ரொம்ப சாமர்த்தியமா எங்கெங்க நிராகரிச்சோம் லெட்டர் உங்க கையில இருக்குதான்னு கேக்குற அமைச்சருக்கு நான் பணிவோட சொல்ல விரும்புறது என்னதான் ரொம்ப சாமர்த்த போலீஸ் வச்சு கண்ட்ரோல் பண்ணிட்டு லெட்டரை கொண்டாடினா தான் போடுறாங்க ஒவ்வொருத்தரும் லெட்டர் உங்க ட்விட்டர்லயே போடுறாங்க எனக்கு வந்து செய்தி நான் படிக்கிறேன் இருந்து எனக்கு வந்துச்சு அதே மாதிரி பூத பாண்டி அதுக்கப்புறம் கருங்கூல் குழலா கருங்கல் குளச்சல் மண்டைக்காடு இளங்கடை

நான் கிறிஸ்டின் நான் இருக்கிறதுல பெருமைப்படுறேன் தப்பே இல்லைங்க யார் வேணா எந்த மதத்தை வேணாலும் ஃபாலோ பண்ணலாம் பெருமையாவும் இருக்கலாம் ஆனா உங்க மதத்தை பத்தி பேசிக்காங்க எதிர்மரத்தை பத்தி நீங்க தப்பா பேசுறது எவ்வளவு நியாயம் அத கேட்கணுமா இல்லையா அதனால அவர் சகட்டுமே இந்துவ திட்டத்துல முன்னணியில இருக்காரே தவிர இந்துவும் அவரோட ஓட்டர்ன்றது மறந்துட்டார் ஆனா நான் ஒரு விஷயத்தை ஞாபகம் இருத்த விரும்புறேன் இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு சரித்திரத்துல வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அயோத்தியால் போது மனசுல வேதனையோட விஷயத்தை பகிர்ந்து விரும்புறேன் என்னோட சின்ன வயசுல பல ஊர்கள்ல நீங்க நாத்திகம் பேசிக்கங்க எதிர்ப்புன்னு எதிர்ப்பு ஆனா இந்துக்களையோட ஆராத்திய தெய்வம் ராமர் மேல செருப்பு மாலையை போட்டு சுத்த வச்ச ஊர்வலம் பண்ணின கும்பலுங்க அதனால கிட்ட இந்த பேர் எதுவும் எதிர்பார்க்க முடியும்